மல்லிகைப்பூ. இந்த பூவை நமது தமிழ் பெண்கள் தலையில் வைத்து அலங்காரமாக ஜோடித்து நடந்து வரும்போது பெண் தெய்வங்களே வந்தாற் போல் இருக்கும். கூந்தல் முழுவதும் மல்லிகை பூவை சூடி நெற்றியில் திலகமிட்டு பாரம்பரிய ஆடையை அணிந்து பெண்கள் வருவதை காண பெண் தெய்வமே நேரில் வந்தாற் போல இருக்கும். இந்த மல்லிகை பூவானது நல்ல நறுமணத்தையும் மருத்துவத்திற்கும் அதிக அளவில் பயன்படுகின்றது. இந்த மல்லிகையானது இந்தியா, இலங்கை, தாய்லாந்து மற்றும் மியான்மர் நாடுகளில் அதிக அளவு காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் மதுரை மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்களில் உள்ள பகுதிகளில் அதிக அளவில் பயிரிடப்படுகின்றது. இந்த மல்லிகையானது மதுரையிலிருந்து அதிக அளவு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அதிக அளவில் மதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் மல்லிகையின் விளைச்சல் அதிக அளவில் உள்ளதால் மதுரையை மல்லி நகரம் என்றும் அழைப்பார்கள். இந்த மல்லிகை பூவானது பிலிப்பைன்ஸ் நாட்டில் தேசிய மலராகவும், சிரியா நாட்டில் உள்ள டமாஸ்கஸ் நகரில் அந்நகரின் குறியீடாகவும் உள்ளது. இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை பகுதிகளில் பயிரிடப்படும் மல்லிகை பூவானது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பங்களா என்னும் பகுதியில் இருந்து அதிக அளவில் மதுரையை போன்ற ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. மல்லிகை பூவினை போன்றே மல்லிகை செடியும் வரும் மருத்துவ குணத்தை தன்னுள் கொண்டுள்ளது. மல்லிகை பூவினை நிழல் உள்ள பகுதியில் உலரவிட்டு பொடியாக அரைத்து தேநீர் போன்று காய்ச்சி பருகி வந்தால் சிறுநீரக கற்கள் பிரச்சனை சரியாகும். குறித்த நேரத்தில் உணவுகளை உண்ணாமல் இருத்தல் மற்றும் சத்தான உணவு வகைகளை உட்கொள்ளாமல் இருப்பவர்களுக்கு ஏற்படும் நரம்பு தளர்ச்சி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மல்லிகை பூவின் தூளுடன் தேன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி பிரச்சனையானது குணமாகும். இது மட்டுமல்லாமல் கண்களில் சதை வளரும் பிரச்சனைகளுக்கு மல்லிகை பூவின் பொடியுடன் பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடிக்க வேண்டும். அதிக அளவு தலைவலி பிரச்சனையில் இருந்து விடுபடுவதற்கு மல்லிகை பூவை நன்றாக கையில் வைத்து கசக்கி அதிலிருந்து கிடைக்கும் நீரை நெற்றியில் தடவி வந்தால் தலைவலி பிரச்சனையானது குறைகின்றது. மல்லிகை பூ செடி வேரை காய வைத்து பொடியாக மாற்றி வசம்பு தூளுடன் எலுமிச்சை சாறு தேய்த்து குளித்து வந்தால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் நீங்கும். மல்லிகை பூவினை வாங்கி நீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து குடித்து வந்தால் நமது வயிற்றில் இருக்கும் தேவையற்ற கொக்கிப்புழு மற்றும் நாடாப்புழு போன்றவை நீங்கி நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிக்கும். 2 அல்லது 3 மல்லிகை பூவை சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பெண்கள் மல்லிகை பூவினை தலையில் சூடுவது அவர்களின் அழகை அதிகரிக்க மட்டுமல்லாது மன அழுத்தத்திலிருந்து விடுபடவும் உடல் சூட்டினை குறைப்பதற்கும் தான். இந்த விஷயத்தை அன்றே அறிந்த தமிழன் நமது பெண் பிள்ளைகளுக்கு மல்லிகை பூவினை சூடி அழகு நிறைந்த ஆரோக்கியத்தையும் பார்த்துள்ளான் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.